தேர்தலிலே நிற்காத ஒருவரை தூக்கி கொண்டாடுகிறார்கள். அடுத்து அவர்தான் முதலமைச்சர் என்கிறார்கள். இதுதான் அரசியல், இதுதான் ஊடகம். ஏதோ தனியார் சர்வே நடத்தினார்களாம், இரண்டாவது இடத்திற்கு வந்து விட்டாராம், அடுத்து அவர்தான் ஆட்சியை பிடிக்கப் போகிறாராம். பாவம் அவர் உசி போடுறாங்க வேணும். அவருக்கு ஆசையை மூட்டிவிட்டு உள்ள வந்து களமிறங்கி விளையாடுங்க. அவர் சொல்றார், 2026 தேர்தலில் ரெண்டே பேருக்கு இடையில் தான் போட்டி. ஒரு பக்கம் டிஎம்கே, இன்னொரு பக்கம் TVK. அதுல அவர் என்ன சொல்ல வர்றார் தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க போட்டி இல்ல, உங்களை விட நாங்க தான் பெரிய சக்தி. போட்டி இப்ப வந்து திமுகவோட கிடையாது. இரண்டாவது இடத்தில் யார் என்பதுதான் விஜய்க்கும் எடப்பாடிக்கும் போட்டி. இரண்டாவது இடம் யார் என்பதில் தான் அண்ணாமலைக்கும் விஜய்க்கும் போட்டி. இந்த தமிழக அரசியல் களத்தில் இரண்டாவது இடத்தை யார் பிடிப்பது? அப்ப யாருக்கு யாருக்கும் சண்டை இங்க நடக்குதுன்னா, அரசியல் சண்டை நடக்கிறது என்றால் எடப்பாடி பழனிசாமிக்கும் விஜய்க்கும் சண்டை நடக்குது. திமுக கூட்டணியோடு அவர்கள் மோத முடியாது. அது அவர்களே ஒப்புதல் வாக்குமூலம் தருகிறார்கள். நாங்க எங்க ரெண்டு பேருக்கு இடையில தான் போட்டின்னு யாருக்கு அவர் பதில் சொல்றாரு? அது திமுகவுக்கு சொல்ற பதிலா? கிடையாது. எங்க ரெண்டு பேருக்கு இடையில தான் போட்டினா ஏற்கனவே எதிர்க்கட்சியாக இருக்கிற அண்ணா திமுகவுக்கு விடுக்கிற சவால் அது. அண்ணா திமுகவுக்கு ஒரு நெருக்கடியை தருகிறார்கள். நீயா நானா இரண்டாவது இடம். இப்போ அவர்களே ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் தருகிறார்கள். திமுக தான், திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் முதன்மையாக இருக்கிறது. அதை எதிர்க்கிற வலு அண்ணா திமுகவுக்கு இல்லை, அதை எதிர்க்கிற வலு பாஜகவுக்கு இல்லை, அதை எதிர்க்கிற வலு எங்களுக்குத்தான் இருக்கிறது என்று இன்னும் வார்டு எலெக்ஷனில் கூட நிற்காத ஒரு கட்சி 65 எம்எல்ஏக்களை வைத்திருக்கிற அதிமுகவுக்கு சவால் விடுகிறது. இப்ப நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குங்க, எங்களோட சண்டை இல்லை.